நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபை தேர்தலுக்காக பணம் கோரியிருக்கிறார். தற்போது அவர் ஐரோப்பிய நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அங்கு மக்களை சந்திக்கிறார். வேறு வெளிநாட்டு அமைச்சர்கள், அந்த நாட்டு வெளிநாட்டு அரசியல் பிரமுகர்கள் இவர்களையெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப தற்போது அவருடைய முகநூல் பக்கத்தில அவர் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது, இந்த மாகாண சபை தேர்தலில் நான் இழந்துவிட்டு போன கனவுகளுக்காக போராட வேண்டுமாக இருந்தால், நான் இந்த சொந்த கனவுகளுக்காக பணம் சேர்க்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் எனக்கு யாரும் உதவி செய்ய தேவையில்லை. உங்கள் கடைசி நம்பிக்கை நான் என நினைப்பவர்கள் மாத்திரம் இன்றிலிருந்து இந்த சொந்த இலக்கத்திற்கு உங்களால் முயன்ற உதவிகளை செய்யலாம். முழு மூச்சுடன் இந்த மாகாண சபை தேர்தலில் பணபலத்தில் கூடியவர்களிடமும் வல்லரசு துணை நிற்கும். பல பேருடன் எதிராக இந்த மாகாண சபையில் போட்டியிடுகிறேன். எஞ்சும் ஒவ்வொரு துளி பணமும் ஏழைகளுக்காக நான் செலவழிப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் உங்களால் முடிந்த உதவியை எதிர்பார்க்கிறேன். இது அரசியல் என்பதால் விரும்பியவர்கள் மட்டும் உதவி செய்யலாம், குளறுபவர்கள் குளறலாம். எதற்கும் தயாராக இருக்கிறேன். யாராவது பணம் செலுத்தினால் தயவு செய்து கீழ் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு சொல்லுங்கள். நான் நேரடியாக உங்களிடம் தொடர்பு கொண்டு உங்கள் உதவிக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்றிலிருந்து இது ஒரு பொதுமக்கள் அணுகக்கூடிய தனிநபரின் கணக்கிலக்கம். யார் வேண்டுமென்றாலும் அந்த கணக்குக்கு வரும் பணத்தின் மிகுதியை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்தில் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். மாகாண சபை தேர்தலுக்காகத்தான் தான் பணம் கேட்கிறேன் என்றும் அந்த தேர்தல் செலவு போக மிகுதி பணம் ஏழைகளுக்கு செல்லும் என்றும் சொல்லியிருக்கிறார். இது ஒரு அரசியல் என்பதால விரும்பியவர்கள் மட்டுமே உதவி செய்யலாம், இதற்கெதிராக குளறுபவர்கள் குளறலாம் அப்படி என்று சொல்லியும் ஒரு பதிவை சொல்லியிருக்கிறார். விருப்பம் இருந்தால் நீங்களும் செலுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.